வணக்கம். தேனி சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மியாவாக்கி அடர்காடுகள் துவக்க விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் அரசு மருத்துவமனையில் மியாவாக்கி திட்டத்தின் கீழ் அடர்காடுகள் துவக்க விழா 2000 மரக்கன்றுகள் நடப்பட்டது. சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இத்திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உடன் ராஜா கோவிந்தசாமி இருந்தனர். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு, சிவகுமார், தலைமை மருத்துவ அதிகாரி இவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சின்னமனூர் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் விரியன்சாமி, ராஜேந்திரன், ஜெயவீரன், மாவட்ட இணை செயலாளர் உதயகுமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மியாவாக்கி அடர்காடுகள் வளர்ப்பு பற்றியும் பயன்கள் பற்றியும் வாழ்த்துரை வழங்கினர். அரசியல் சிந்தனை செய்திகள் போடி தாலுகா செய்தியாளர் சாமுவேல் ராஜா.